ஓம் ஸ்ரீ பதினெட்டாம் படி கருப்பண்ண சாமியே போற்றி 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 என் அன்பு பிள்ளையே இன்று இந்த கருப்பண்ணின் வாக்கினை நீ கேட்டு முடிக்கும் நொடியே உன்னுடைய வாழ்க்கையில் உன்னை சூழ்ந்திருக்கின்ற மிகப்பெரிய ஒரு பிரச்சனை மிகப்பெரிய ஒரு ஆபத்திலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய் அப்பன் இப்படி சொன்னதும் நீ பயப்பட தேவையில்லை நான் தான் உன்னை காப்பாற்ற போகிறேன் என்று சொல்லி இருக்கிறேன் அல்லவா ஒருவேளை நீ என்னுடைய வாழ்க்கையினை கேட்காவிட்டாலுமே நான் நிச்சயமாக இன்று உன்னுடைய வாழ்க்கையில் மிகப்பெரிய அதிசயத்தை நடத்தி காட்டத்தான் போகிறேன் அது என்னவாக இருக்கும் என்று என் குழந்தையே நீ சிந்திக்கின்றாய் அல்லவா இந்த நேரத்தில் அதை நான் உனக்கு தெளிவாக சொல்லிவிடுகின்றேன் உன்னிடத்தில் இருக்கின்ற ஒரு செயலை ஒரு கேட்ட பழக்கத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் உன்னை அவமானப்படுத்த வேண்டுமென்று ஒருவர் துடித்துக்கொண்டிருக்கிறார் கொண்டிருக்கிறார் என் தங்கமே அவர் யாரென்றும் எதற்காக இப்பொழுது இது போன்ற ஒரு செயலை செய்ய நினைக்கிறார் என்றும் உன்னிடத்தில் சொல்லிவிடப் போகிறேன் இதையெல்லாம் நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்டாயானால் நிச்சயமாக அதிலிருந்து நீ காப்பாற்றப்படுவாய் என்பதுதானே அர்த்தம் என் செல்லமே உன்னுடைய கெட்ட பழக்கம் என்னவென்று யோசித்துக் கொண்டிருக்கிறாயா என் பிள்ளையே உன்னிடத்தில் நிறைய கெட்ட பழக்கங்கள் இருப்பது உண்மைதான் ஆனால் அதிலும் முக்கியமாக முதலாவதாக இருப்பது உன்னுடைய முன்கோபம் என் குழந்தையே உன்னுடைய முன்கோபத்தை தனக்கு சாதகமாக பயன்படுத்தி இன்று ஒருவர் உன்னிடத்தில் விளையாட நினைக்கின்றார் சபையில் நிறைய பேர் நிறைந்திருக்கின்ற இடத்தில் உன்னை வேண்டுமென்றே தூண்டிவிட்டு உன்னை கோபப்படுத்தி மற்றவர்கள் முன்னிலையில் அவமானப்படுத்த வேண்டுமென்றும் என்றும் கொண்டிருக்கிறார்கள் என் அன்பு குழந்தையே எந்த ஒரு விஷயத்திலும் இன்று நீ கவனமாக இருக்க வேண்டும் என்றுதான் உன் அப்பன் உன்னிடத்தில் அறிவுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கிறேன் என் அன்பு பிள்ளையே உனக்கு அவர்கள் வேண்டாதவராக இருந்தாலும் சரி உன்னை பற்றிய தவறான கருத்துக்களை தன் மனதில் வைத்திருப்பவர்களாக இருந்தாலும் சரி அல்லது உனக்கு ஒரு துரோகத்தை செய்ய வேண்டும் என்று நினைத்து கொண்டிருந்தாலும் சரி அவர்களுடைய நோக்கம் என்னவாக இருக்கிறது தெரியுமா இன்று உன்னை எப்படியாவது அவமானப்படுத்தி விட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் செயல்பட்டு கொண்டிருக்கிறார்கள் அதற்கு உன்னிடத்திலே மிகப்பெரிய ஆயுதத்தை நீ வைத்திருக்கும் பொழுது அதையும் அவர்களுக்கு சாதகமாக கொள்ள நினைக்கிறார்கள் என் அன்பு பிள்ளையே உன்னுடைய முன்கோபத்தை நீ காட்ட வேண்டிய இடத்தில் காட்டினால் உனக்கு நல்லது நடக்கும் ஆனால் அதை தவறான இடத்தில் தவறான சூழ்நிலையில் நீ வெளிப்படுத்தி விட்டாயானால் அது உனக்கு மிகப்பெரிய வேதனையை கொண்டு வந்து சேர்க்கும் இன்று அதுபோன்ற ஒரு சூழ்நிலையை தான் அங்கே உருவாக்க சூழ்ச்சிகள் நடந்து கொண்டிருக்கிறது எப்படியாவது உன்னை மற்றவர்கள் முன்னிலையில் இழுத்துவிட்டு வேடிக்கை வாக்க வேண்டும் என்றுதான் அங்கே துணிந்து நின்று கொண்டிருக்கிறார்கள் அவர்களினுடைய எண்ணங்கள் உன்னுடைய விஷயத்தில் மிகவும் கேவலமாக நடந்து கொள்ள வேண்டும் என்று துணிந்து நிற்கிறார்கள் என் தங்க பிள்ளையே எப்பொழுதும் தன்னை சுற்றி இருப்பவர்களிடம் நீ கவனமாக இருப்பது போல உன்னோடு எப்பொழுதுமே உனக்கு துணையாக இருக்கக்கூடிய சில நபர்களிடமும் நீ கவனமாக இருக்க வேண்டும் கவனமாக பேசவும் வேண்டும் எந்த ஒரு விஷயத்தையும் எடுத்தோம் கவிழ்த்தோம் என்று செய்ய நினைக்க கூடாது எல்லாவற்றுக்கும் சரியான நேரத்தை பார்த்துவிட்டு சந்தர்ப்பங்கள் சூழ்நிலைகள் பார்த்து நீ தெளிவாக பேச வேண்டும் என்பதற்காகத்தான் உன் அப்பன் இதை மீண்டும் உன்னிடத்தில் அறிவுறுத்தி சொல்கிறேன் என் பிள்ளையே நீ எப்போதும் போல தேவையில்லாமல் சில விஷயங்களை எல்லாம் பேசிவிட்டு அதன் பிறகு அதனை சரி செய்ய நினைத்தால் நிச்சயமாக அது முடியாத ஒரு விஷயமாக மாறிவிடும் என்பதை நீ மறந்து விடாதே சில விஷயங்களை எல்லாம் நடந்து முடிந்த பிறகு அதனை சரி செய்வது என்பது நடக்காத விஷயம் எனவே உன்னுடைய வார்த்தைகளில் நீ எப்பொழுதுமே சற்று கவனமாக இருந்து கொண்டால் போதும் என் அன்பு பிள்ளையே நீ உன்னுடைய வாழ்க்கையில் நடக்க இருக்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றும் எப்படிப்பட்டது எது மாதிரியான விளைவுகளை கொடுக்க கூடியது என்பதை நீ கவனத்தில் வைத்து கொண்டு அதன் பிறகுதான் செயல்பட வேண்டும் முடிந்தவரை கூட்டங்கள் நிறைந்த இடத்திற்கு செல்வதை நீ தவிர்த்து விடுவது நல்லது இன்னொன்று நீ பேசும் பொழுது பேசுகின்ற வார்த்தைகளில்தான் மிகவும் கவனம் அதிகமாக வைத்திருக்க வேண்டும் உன்னுடைய உணர்ச்சிகளை சிலர் அதிகமாக தூண்டுவதாக பேசுகிறார்கள் என்றால் அந்த இடத்தை விட்டு நீ நகர்ந்து சென்று விட வேண்டும் அவர்கள் எதிர்பார்ப்பதை அவர்களுடைய திட்டத்தை சரியாக நடக்கும்படி நீயே சென்று மாட்டிக்கொள்ளாதே அவர்கள் நினைப்பது போல நடந்துவிட்டால் அது உனக்கு மனதளவில் மிகப்பெரிய ஒரு பிரச்சனையை கொண்டு வந்து கொடுத்துவிடும் உன்னுடைய எதிர்காலம் முழுமைக்கும் அது ஆறாத காயத்தையும் உருவாக்கி விடும் என்பதை மறந்துவிடாதே என் தங்க பிள்ளையே வாழ்க்கையில் இது போன்ற சூழ்நிலைகள் எத்தனையோவற்றை நீ கடந்து வந்திருக்கிறாய் அதை போலவே இந்த ஒரு சூழ்நிலையும் நீ கடந்து வர வேண்டும் உன்னுடைய மனதை எப்பொழுதும் கலக்கத்திலே வைத்திருக்க கூடாது மற்றவர் வாழ்க்கையோடு ஒப்பிட்டு நீ எப்பொழுதுமே வாழக்கூடாது அனைவரையும் திருப்திப்படுத்த வேண்டும் என்ற நிலை உனக்கு வருமானால் நீ அமைதியாக கடந்து செல்லத்தான் வேண்டும் என் அன்பு குழந்தையே சிறு குழந்தையிலிருந்து பிள்ளைகளை எல்லாம் வளர்க்கும் பொழுது அவர்களுக்கு ஆடம்பரத்தை அறிமுகம் செய்து வைக்கக்கூடாது உன்னுடைய கடினமான உழைப்பையும் பண்பையும் நேரத்தினுடைய அருமை என்னவென்பதையும் அவர்கள் மனதில் நீ விதைக்க வேண்டும் நிச்சயமாக அவர்கள் வளர்ந்த பிறகு உன்னுடன் இணக்கமான ஒரு அன்பினையும் மரியாதையையும் பெற்றிருப்பார்கள் என்பதை யாராலும் மறுக்க முடியாது இவற்றையெல்லாம் எந்த ஒரு குழந்தை நன்றாக தெரிந்து புரிந்து நடக்கிறதோ அந்த குழந்தையின் வாழ்க்கையில் நிச்சயமாக நல்லது மட்டுமே நடக்கும் என் அன்பு பிள்ளையே உனக்கு இப்படிப்பட்ட ஒரு விஷயத்தை செய்ய நினைப்பவர்கள் யார் தெரியுமா உன்னோடு நட்பாகவும் உறவு முறையில் இருக்கக்கூடிய ஒரு பெண் என்பதை நீ மறந்து விடக்கூடாது அவர்களின் பெயரானது நான்கு எழுத்துக்களை கொண்டதாக இருக்கும் அவர்களுக்கு துணையாக இருக்கக்கூடிய உன்னுடைய உறவுக்கார பெண் இன்னொருவர் மூன்று எழுத்து பெயரில் உன்னிடத்தில் எப்போதும் பாசமாக இருப்பது போல ஒவ்வொன்றையும் உன்னிடத்தில் கேட்டு தெரிந்து கொட்டு அடிக்கடி உனக்கு முகஸ்துதி பாடிக்கொண்டே இருப்பார்கள் அப்படிப்பட்ட இந்த இரண்டு பேரும் உன்னுடைய வாழ்க்கையில் ஒரு பிரச்சனையை உண்டாக்க வேண்டும் என்றுதான் இப்படி ஒரு திட்டத்தை செய்திருக்கிறார்கள் என் அன்பு குழந்தையே இவர்களை நீ சரியாக அடையாளம் கண்டு கொண்டு அவர்களிடத்தில் நீ கவனமாக இருந்து கொள்ள வேண்டும் ஒருவர் நம்மிடத்தில் நன்றாக பேசிக்கொண்டு நம்மை புகழ்ந்து பேசுகிறார்கள் என்றால் அந்த புகழ்ச்சியில் நாம் மயங்கிவிடக்கூடாது இவர்கள் இதுவரை உன்னை புகழ்ந்து புகழ்ந்து பேசித்தான் இவர்களுக்கான காரியங்களை எல்லாம் உன்னிடத்தில் சாதித்து கொண்டிருக்கிறார்கள் என்பதை நீ மறந்து விடாதே என் அன்பு பிள்ளையே எதுவாக இருந்தாலும் நீ நன்றாக யோசித்து சிந்தித்து செயல்பட வேண்டும் உன்னிடத்தில் இவர்கள் தன்னிடம் உள்ள பேச்சு திறமையை பயன்படுத்தி நீ கண்டுபிடிக்காத அளவிற்கு தத்ரூபமாக நடித்து கொண்டிருக்கிறார்கள் எனவேதான் இவர்களிடத்திலிருந்து கவனமாக இருக்க வேண்டுமென்று எச்சரிக்கை செய்வதற்காக உன் அப்பன் ஓடோடி வந்திருக்கின்றேன் என் செல்ல குழந்தைக்கு இந்த நாசிக் வாதங்களும் அன்பும் துணையும் ஜெண்டென்றைக்கும் முழுமையாக கிடைத்து இருக்கும்